வணக்கம், welcome to Yogasri kitchen. நம்ம கிச்சனில் இன்றைக்கி விநாயகர் சதுர்த்திக்கு எள்ளு கொழுக்கட்டை பண்ணுறதுக்கு பார்க்க போகிறோம். எள்ளு பாருங்கள், வெள்ளை எள்ளும் கருப்பு எள்ளும் கலந்து வறுத்துக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி பிடி கொழுக்கட்டை, பூரண கொழுக்கட்டை, எள்ளு மோதகம் பிடிச்சி வைக்க போகிறோம். அதுக்கு கருப்பு எள்ளும் வெள்ளை எள்ளும் வறுத்துட்ருக்கேன். எள்ளு பொரிஞ்சதுக்கப்புறம் எடுத்து ஆற வச்சுப்போம். இங்கே பாருங்கள், எள்ளு வெடிச்சிருச்சு. இப்போ வேறு தட்டில் மாற்றிப்போம். ம் இதில் ஒரு கப் மாவு எடுத்து வச்சுருக்கேன் பிடி கொழுக்கட்டைக்கு. இதை வறுத்துப்போம். அதுக்கு ஒரு கப் தண்ணி வச்சு வெல்லம் கரைச்சி தண்ணி விட்டுருக்கேன். காஞ்சிட்டு இருக்குது. வறுத்துட்டு இதை அதில் சேர்த்துப்போம். மாவு பாருங்கள், கலர் மாறிடுச்சு. இப்போ ஆஃப் பண்ணிப்போம். ஆஃப் பண்ணியாச்சு. மாற்றிருக்கேன். வெள்ளை கரைசல் கொதிச்சிட்ருக்கு. அதுக்கு கால் டீஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்துப்போம். தேங்காய் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துப்போம். பாசிப்பருப்பு போடாமல் தான் செஞ்சுருக்கேன். பாசிப்பருப்பு போட்டு ஒரு கொழுக்கட்டை செஞ்சுருக்கேன். அது நம்ம சேனலில் இருக்க, போய் பார்த்துக்குங்க. தள்ளி வச்சு காட்டு. கொஞ்சமாக வெள்ளை கலர் எள்ளு சேர்த்துருக்கேன், வெள்ளை எள்ளு. தண்ணி கொதிச்சிட்ருக்கு. இந்த மாவை அதில் சேர்த்து கிண்டிப்போம். தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போ வறுத்து வச்ச மாவை அதில் சேர்த்துப்போம். கொஞ்சம் தள்ளி வச்சு காட்டு. ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துப்போம். நீங்கள் தண்ணியிலே நெய் சேர்த்துக்கலாம், நான் சேர்க்க மறந்துட்டேன், அதனால் இப்போ சேர்த்துருக்கேன். எள்ளையும் நாட்டு சர்க்கரையும் சேர்த்து மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டிப்போம். எள்ளை வந்து பிப்பரில் ஓட்டுங்க. நைஸாக ஓட்டினா எண்ணெய் பிரிஞ்சுக்கும். ஒன்று பதினொன்று பிப்பரில் ஓட்டுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு இப்படி ஓட்டுங்க. ஒன்று பதிமூணு ஓட்டியிருக்கேன். இதில் வந்து ஏலக்காய் தூள் கொஞ்சம் சேர்த்துப்போம். அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூள், நாட்டு சக்கரை அரை கப் எடுத்து வச்சுருக்கேன். போதும் இந்த நாட்டு சக்கரை. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஓட்டியாச்சு. வெல்லம் சேர்த்தா ஓட்டினோம்னா அதில் இருக்க ஈரத்தன்மையும் வந்துடும். நெய் தொட்டு இதை உருண்டை பிடிச்சிப்போம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி எள்ளு பூரணம் பிடிச்சிக்குங்க. இது வந்து நான் ச மேல் மாவு வச்சு வைக்கல, அப்படியே தான் சாமிகிட்ட வைக்க போகிறேன். இந்த மாதிரி எள்ளு பூரணம் சாமிக்கு பிடிச்சி வச்சுக்கோங்க. இப்படி நெய் தொட்டு நெய் தொட்டு பிடிச்சி வச்சுக்கோங்க. அப்போ தான் கையில் ஒட்டாமல் இருக்கும்.
பாருங்க, எள்ளு கொழுக்கட்டை எல்லாம் பிடிச்சி முடிச்சாச்சு. இப்போ இந்த மாவு ஆறிடுச்சு. இதையும் பிடிச்சிப்போம். நெய் தொட்டு நல்லா இப்படி உருண்டையாக பிடிச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் இப்படி விரல் பதிகிற மாதிரி வைங்க. இப்படி பிடிச்சிட்டு இப்படி விரல் பதிஞ்சிருச்சு. இங்கே காட்டுங்க. துருவா அங்கே போய் உட்காருங்க. ஏன் இது மாதிரி எல்லாத்தையும் சேர்த்து பிடிச்சி வச்சுக்கோங்க. கொழுக்கட்டையை பிடிச்சிட்டு ஆவியில் வச்சுப்போம். இது வந்து மாவு வந்து இப்போ மேல் மாவுக்கு வறுத்துட்டு இருக்கேன் பூர்ண கொழுக்கட்டைக்கு. நான் தண்ணி வந்து இதில் தெளித்து தெளித்து தான் பிணைய போகிறேன். அதனால் வறுத்து எடுத்துக்கலாம். லைட்டாக சூடு பொறுக்க வறுத்தா போதும். கொஞ்சம் நல்லா சூடேறணும். நல்லா வறுப்பட்டுருச்சு, ஆஃப் பண்ணிப்போம். இப்போ தண்ணி எங்கள் சூடேறிட்டுருக்கு. இந்த மாவில் கலந்துப்போம். இங்கே பாருங்கள், சுடுதண்ணியை சேர்த்து பிணைஞ்சிப்போம். ஃபஸ்ட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிறேன். இந்த அளவுக்கு நல்லா பிணைஞ்சிக்கோங்க. சுடுதண்ணியை வச்சு தெளித்து தெளித்து நான் சுடுதண்ணிலேயே தண்ணி கொதிக்கும் போதே எண்ணெயும் உப்பும் சேர்த்துட்டேன். சேர்த்ததுக்கப்புறம் பிணைஞ்சாச்சு. கொஞ்ச நேரம் சூடு போகட்டும். சூடு ஆனதுக்கப்புறம் பிணைஞ்சு பூர்ணம் செஞ்சு பார்க்கலாம். இப்போ பூர்ணம் அடுத்து எப்படி செய்யறதுன்னு காட்டுறேன். மூடி போட்டு மூடி வச்சுக்கோங்க. மாவு கொஞ்ச நேரம் ஆறட்டும். இப்போ இதுக்கு பூர்ணம் ரெடி பண்ணலாம். அதுக்கு வந்து நான் ஒரு கப் வந்து வெல்லம் பொடிச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்துப்போம். எள்ளு கொஞ்சம், தேங்காய் ஒரு கப்பு சேர்த்துருக்கேன். பொட்டுக்கடலை ஒரு அரை கப்பு வந்து உடச்சி எடுத்து வச்சுருக்கேன். ரொம்ப பவுட்ரு மாதிரி இல்லாமல் பாருங்கள், ஒன்றும் பாதியமாக எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஒரு டைம் பூர்ணம் கொழுக்கட்டை செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். அரை ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துப்போம். இதையெல்லாம் கலந்துப்போம். நெய் ஒரு ஸ்பூன் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நெய் ஒரு ஸ்பூன் சேர்த்துப்போம். இது வந்து இப்படியே பவுட்ரு மாதிரி தாங்க இருக்கும். அப்படியே ஸ்பூனில் எடுத்து எடுத்து அதில் வச்சு ஸ்டவ் பண்ணி பூர்ணம் பிடிச்சிடலாம். சுண்டல் தாளிக்க கடாய் வச்சுருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துப்போம். கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துப்போம். பண்ணிப்போம். உளுத்தம் பருப்பு சேர்த்துப்போம் அரை ஸ்பூன்.
மிளகாய் வத்தல் ஒன்று சேர்த்துப்போம். கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துப்போம். ஒரு கால் கிலோ சுண்டல் வாங்கி ஆறு மணி நேரம் ஊற வச்சு ஒரு ஏழு விசில் விட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு தாளிச்சுப்போம். தேங்காய் சேர்த்துப்போம். நல்லா நிறையாவே சேர்த்துக்குங்க. தேங்காய் நிறையா சேர்த்தா டேஸ்ட்டாக இருக்கும் சுண்டலுக்கு. விநாயகருக்கு பிடிச்ச சுண்டல் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், சுண்டல் ரெடி ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணிப்போம். இப்போ பூர்ண கொழுக்கட்டை பிடிக்கலாம். ஆறிடுச்சு மாவு. இதை கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு பிடிக்க எடுத்து வச்சுப்போம். மூடி வச்சுருப்போம், இல்லாட்டி காஞ்சு போயிடும். இப்போ எண்ணெய் தொட்டு நல்லா இப்படி அழுத்திக்குங்க. பாருங்க பாருங்கள், மாவு இப்படி சைனிங்காக ஆயிடுச்சு பாருங்கள். எண்ணெய் தொட்டு செஞ்சுக்குங்க. இப்படி மாவு சைனிங்காக ஆயிடுச்சு. இப்போ நான் அச்சில் தான் செய்ய போகிறேன். கொஞ்சமாக மாவு எடுத்து இப்படி வச்சுக்கோங்க. எண்ணெய் தடவிட்டு இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வந்துடும். அழகா இருக்கா? அதே மாதிரி எல்லாத்தையும் செஞ்சப்போ இருங்க, உங்களுக்கு நான் வைக்கிறப்ப காமிக்கிறேன். அது ஸ்டஃபிங் வைக்கிறப்ப காட்டல பாப்பா. இங்கே பாருங்க, இந்த மாதிரி வச்சதுக்கப்புறம் ஸ்டஃபிங் இப்படி லைட்டாக வச்சுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்படி அவ்வளோதான். இப்படி அமுத்திட்டு இப்படி மூடியில் போட்டாச்சு. இங்கே பாருங்கள், ம் இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். கையில் செய்கிறதா இருந்தாலும் கையிலையும் செஞ்சுக்கலாம். நான் இன்றைக்கி அச்சில் தான் செய்ய போகிறேன். கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. ஆறட்டும். ஆனதுக்கப்புறம் எடுத்து காமிக்கிறேன். இங்கே பால் கொழுக்கட்டை வெந்துக்கிட்டு இருக்குது. அதுக்கு சர்க்கரை சேர்த்துப்போம். இங்கே பாருங்கள், பால் கொழுக்கட்டை வெந்துட்டுருக்கு. அதுக்கு மூணு ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துப்போம். கொஞ்சம் ஏலக்காய்த்தூள். அந்த மேல் மாவு இருக்குல்ல, அதுலேயே நான் குட்டி குட்டியாக உருட்டி எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு ஸ்பூன் தேங்காய் சேர்த்துப்போம். அவ்வளோதான், பால் கொழுக்கட்டை. ஒரு ரெண்டு நிமிஷம் வேகட்டும். வடை வெந்துட்டுருக்கு.
விநாயகருக்கு பிடிச்ச வடை, பால் கொழுக்கட்டை, பூர்ண கொழுக்கட்டை, பிடி கொழுக்கட்டை, எள்ளு உருண்டை கொழுக்கட்டை எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. விநாயகருக்கு பிடிச்ச மாதிரி கொழுக்கட்டை, சுண்டல், எள்ளு எள்ளு பூர்ண கொழுக்கட்டை, பால் கொழுக்கட்டை, பாயாசம், வடை, பூர்ண கொழுக்கட்டை எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. நாங்கள் சாமி கும்பிட போகிறோம். பேசு பேசு. ஆ இந்த வீ சொல்டா.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யோகஸ்ரீ கிச்சனில் போய் பாருங்க.
ஆ.
யோகஸ்ரீ கிச்சனில் போய் பாருங்க. Happy Vinayagar Chaturthi. Thank you.